tea kadai இனிப்பு போண்டாவை வீட்லேயே ரொம்ப ரொம்ப சுலபமாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு வெளியில் நல்ல மொறுமொறுப்பாகவும் உள்ள நல்ல சாஃப்டாக பஞ்சு போல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த போண்டாவை செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப்பு சீனி சேர்த்துக்கோங்க. நீங்கள் இனிப்பு கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா 3/4 கப்பு சேர்த்துக்கிட்டா போதும். கூடவே வாசனைக்காக 4 ஏலக்காயும் சேர்த்துட்டு நல்லா பவுடர் மாதிரி அரைச்சிடுங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு மைதா மாவு, 1/4 டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக உப்பு, 1/4 டீஸ்பூன் சோடா உப்பு, அரைச்சி வச்சுருக்க சீனி ஏலக்காய் பவுடரையும் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சுட்டு இந்த மாவு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது அரை கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு விஸ்கு வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே அரை கப்பு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மொத்தமாக ஒரே நேரத்தில் சேர்த்துட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ரொம்ப அதிகமாகிடக்கூடாது. மாவோட பக்குவத்தை பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியான பக்குவத்துக்கு இருக்கணும். நாம் சீனி சேர்த்துருக்கிறதுனால அது லைட்டாக மெல்ட் ஆகி வரும். அதனால இந்த மாதிரி கெட்டியான பக்குவத்துக்கு மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டுட்டு 10லேருந்து 15 நிமிஷம் இதை அப்படியே விட்டுடுங்க. 15 நிமிஷத்துக்கு அப்புறமா மூடியை திறந்தீங்கன்னா மேலே இது போல் நல்லா பபுள் பபுளாக வந்திருக்கும். இனி நாம் போண்டா செய்ய ஆரம்பிச்சிடலாம். போண்டா செய்கிறதுக்கு முன்னாடி கையை இது மாதிரி தண்ணியில் நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவை இது போல் கையில் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. மாவை எடுத்துட்டு இந்த மாதிரி விடுற பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ கடாயில் இதை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா மிதமான தீயில வச்சுட்டு கொஞ்சமாக மாவை எடுத்துட்டு இந்த மாதிரி எண்ணெயில் விட்டுக்கோங்க. மாவை விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வெயிட் பண்ணுங்க. அது தானாக எழுந்து மேலே வர ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா அடுத்து கொஞ்சமாக மாவை எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. உடனே உடனே மாவை சேர்க்கக்கூடாது. உடனே உடனே சேர்த்திங்கன்னா போண்டா எல்லாமே ஒன்றோட ஒன்றா ஒட்டிக்கும். அதனால கொஞ்ச நேரம் விட்டு விட்டு ஒவ்வொன்றா மேலே எழுந்து வர ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா அடுத்தடுத்து கொஞ்சமாக மாவை ஊற்றி நீங்கள் போண்டா ரெடி பண்ணிக்கோங்க. எல்லாமே தானாக எழுந்து மேலே வந்துட்டு லைட்டாக செவந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கமாக திருப்பி விட்டு நல்லா செவக்க பொரிச்சு எடுங்க. மாவை எண்ணெயில் சேர்க்கும்போது மிதமான தீயில வச்சுக்கோங்க. எண்ணெயில் சேர்த்ததுக்கு அப்புறமா மிதமான தீக்கும் குறைவான தீக்கும் எடை எடையாக மாற்றி விட்டு நல்லா பொன்னிறமாக செவக்கிற வரைக்கும் எடை எடையாக திருப்பி விட்டு இதை பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது போல் நல்ல பொன்னிறமாக வந்ததுக்கு அப்புறமா எண்ணெயிலேருந்து எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம நல்லா செவக்க பொரிச்சோன்னா தான் வெளியில் நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இது போலவே மீதி இருக்கிற எல்லா மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு வாட்டியும் மாவை எடுக்கிறதுக்கு முன்னாடி கையை நனைச்சிட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் மாவை சேர்த்துக்கோங்க. பெருவிரலால் இந்த மாதிரி தள்ளி விட்டுக்கோங்க.
அப்போந்தான் போண்டா அழகாக பால் ஷேப்புக்கு இருக்கும். இடையிடையில கரண்டி வச்சு இது போல் திருப்பி விட்டுட்டே இருங்க. அப்போந்தான் எல்லாமே ஒரே மாதிரி பார்க்குறதுக்கு நல்லா செவந்து பொரிஞ்சு வரும். இது போல் நல்லா செவந்ததும் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. இப்போ நம்ம ரெண்டாவது பேட்ச் போட்டதும் அழகாக பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ எல்லா மாவையுமே எண்ணெயில் சேர்த்து பொரிச்சு எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, டீ கடை இனிப்பு போண்டாவை வீட்லேயே ரொம்ப ரொம்ப சுலபமாக ரெடி பண்ணிட்டோம். பார்க்கவே ரொம்ப அழகாக நல்லா பால் மாதிரி வந்திருக்கு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்துட்டு கடை டேஸ்ட்டில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மைதாவில் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கோதுமை மாவில் கூட இதே மாதிரி இதே அளவுகளோட ரெடி பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ponda recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.